அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு 2024 வெளிவந்திருக்க மெய்யழகன் அப்படிங்கிற அருமையான கவிதையை போன்ற ஒரு கதையை படமாக எடுத்திருக்காங்க. அந்த படத்தோட கதையை பார்க்கலாம் வாங்க. இப்போ அருள்மொழிவர்மன் அப்படிங்கிறவருக்கு நடுத்தர வயது இருக்கும். திருமணமாகி மனைவியும் டீனேஜில் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அவர் தன்னுடைய தாய் தந்தையோட வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க இப்போ சென்னையில் வாழ்ந்து வந்தாலும் இவங்களுடைய பூர்வீகமான ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் தான். தஞ்சாவூரில் ரசித்து ரசித்து தன்னுடைய சின்ன வயசை வாழ்ந்து வந்தவர் தான் இந்த அருள்மொழி. அவர் டீனேஜாக இருக்கும்போது நல்லா புத்தி தெரிஞ்சு வளர்ந்து வந்த நேரத்தில் சொத்து தகராறு காரணமாக தன்னுடைய வீட்டையும் மூதாதையர் சொத்தையும் அருள்மொழியோடைய அப்பா இழந்துட்டதுனால மகனை அழைச்சிக்கிட்டு பிழைக்கிறதுக்காக அருள்மொழியோடைய குடும்பம் சென்னைக்கு வந்துட்டாங்க. சொந்தங்களால் ஏமாற்றப்பட்டு மிகவும் சோர்ந்து போன அருள்மொழியுடைய மனது தஞ்சாவூரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் சோகத்தில்தான் தவழுது. அருள்மொழி இப்போ தஞ்சாவூருக்கு போக வேண்டியதாக இருக்குது. அவர் தன்னுடைய கசின் சிஸ்டர், அதாவது சின்ன வயசில் அவர் தூக்கி வளர்த்த அன்பான ஒரு தங்கச்சியுடைய திருமணத்துக்கு தான் இப்போ போக வேண்டியதாக இருக்குது. அந்த தங்கச்சி, நீ வந்தால் தான் நான் கல்யாணமே பண்ணிக்குவேன், நீ கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்னு அருள்மொழிக்கிட்ட கேட்டுக்கிட்டா. அந்த தங்கச்சிக்காக இப்போ அருள்மொழி அந்த திருமணத்துக்கு போக போகிறாரு. தன் மனைவியை கூட அழைச்சிக்காம அவர் மட்டுமே தனியாக போகிறாரு. அருள்மொழிக்கு ஏகப்பட்ட சொந்தங்கள் தஞ்சாவூரில் இருந்தாலும் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக அந்த ஊருக்கே போகாமலும் அங்குள்ள மக்களோடு தொடர்புடன் இல்லாமலுமே இருந்து வந்திருக்கான் இந்த அருள்மொழி. தஞ்சாவூருக்கு வந்து ஹோட்டலில் தான் தங்குறான். இருந்தாலும் நெஞ்சம் நிறைய ஏதோ அழுத்தமாக இருக்குது. இவ்வளவு அழகான ஒரு ஊரில் அந்த பூர்வீகமான வீட்டில் வாழ்ந்திருக்க வேண்டிய தன்னுடைய வாழ்வு இன்னமுமே சென்னையில் சொந்த வீடு வாங்காமல் வாடகை வீட்டில் இருக்கிறத நினச்சியும் கூடிய விரைவில் சென்னையில் தான் வாடகை வீட்டில் இருக்கிற அதே வீட்டில் வாங்க போகிறதை பற்றியும் தன் மனைவி கிட்ட பேசுகிறாரு அருண்மொழி. அவர் ஹோட்டல் ரூமில் தான் தங்கிக்கிட்டு திருமண விழாவுக்கு வரப்போகிறாரு. அந்த ரிசப்ஷனை மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு திருமணத்தை கூட பார்க்காம கிளம்பி வந்துடணும், யார்கிட்டையும் பேசிக்கக்கூடாது, யார்கிட்டையும் நாம் உறவாடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அருண்மொழி அந்த திருமண விழாவுக்கு போகிறாரு. போனவர் தன்னுடைய சொந்தமான அத்தை பொண்ணை பார்க்குறாரு, ஏதோ கொஞ்சம் சிரித்து பேசுகிறாரு. தன்னுடைய தங்கச்சிக்கு பரிசை கொடுக்குறாரு. அந்த தங்கச்சி ரொம்ப சந்தோஷப்படுறா. ரொம்ப நாள் கழித்து இந்த அண்ணன் வந்திருக்கிறதுனால அவளுக்கு நிறைவான ஒரு திருமணமாக தான் இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு இளைஞன் அருண்மொழிக்கிட்ட வந்து, அவனுக்கு 25லேருந்து 30 வயசுக்குள்ளே தான் இருக்கும், வந்து பேச ஆரம்பிக்கிறான்.
தயக்கமும் இல்லாமல் மடமடன்னு மலமலன்னு விடாமல் அந்த இளைஞன் அருள்மொழிக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். அந்த இளைஞன் விடாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது அருள்மொழிக்கு முதல்ல கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. ஏன்னா அவனை பற்றி என்னன்னு யாருனோ அவன் பேர் என்னன்னோ எதுவுமே தெரியல அருள்மொழிக்கு. அருண்மொழி தான் இன்னைக்கு ராத்திரியே தஞ்சாவூரை விட்டுட்டு சென்னைக்கு புறப்பட போகிறான் இல்லையா, அதனால் அவன்கிட்ட யார் வந்து பேசினாலும் அவங்கக்கிட்ட என்னன்னா என்ன அப்படின்னு முகம் கொடுத்து பேசாமலும் ரொம்ப பூசிக்காமலும் பேசிக்கிட்டு இருக்கான் அருண்மொழி. ஆனால் இந்த இளைஞன் விடாமல் அருண்மொழிக்கிட்டேயே உட்காந்துக்கிட்டு அவன்கிட்ட தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான் அவன். அருண்மொழிக்கு எரிச்சலாக இருக்குது. அந்த இளைஞன் தன்னுடைய ஃபோன் நம்பரை அருண்மொழியுடைய பர்ஸில் அந்த விசிட்டிங் கார்டில் எழுதி கொடுத்துட்டு அருண்மொழியுடைய ஃபோன் நம்பரை கேட்குறான். அருண்மொழி தான் அந்த இளைஞன் கூட தொடர்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அதனால் தவறான ஃபோன் நம்பரை கொடுத்துட்றான். அருண்மொழியை தங்க தட்டில் வச்சு கவனிச்சுக்கிறான். அவ்வளவு மரியாதையாக ஆசையோடு அன்போடு அருண்மொழியை அந்த இளைஞன் நடத்துகிறான். எப்படியோ அப்படியே பேசி பேசி டீ கடைக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்படி சுற்றிக்கிட்டு இருந்த தருணத்தில் அருண்மொழி தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு புறப்பட வேண்டிய கடைசி பஸ்ஸையும் விட்டுடுறான். அதனால் பயங்கர கோபம் வந்துடுது அருண்மொழிக்கு. நாளைக்கு நான் வேலைக்கு போக வேணாமா அப்படின்னு தான் கூடவே சுற்றிக்கிட்டு இருக்க தான் கிட்ட வந்து ஒட்டிக்கிட்ட அந்த இளைஞனை திட்டுறான். அந்த இளைஞனும் அதுக்கெல்லாம் அசரறா மாதிரி தெரியல. அவன் மேலுமே வளவலன்னு பேசிக்கிட்டு, நல்ல வேளை அருண்மொழி ஊருக்கு போல, இன்னும் ஒரு நாள் இன்னும் கொஞ்ச நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த இளைஞன் நினச்சிக்கிறான். இப்போ அந்த அருண்மொழி திரும்பவும் ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு ஹோட்டல் ரூம்களை தேடும்போது ஹோட்டலெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது, சுத்தம் இல்லாமல். அதனால் வேறு வழி இல்லாமல் ராத்திரி லேட்டான காரணத்தினால அருண்மொழி தான் கூட ஒட்டிக்கிட்டே இருக்க அந்த இளைஞனுடைய வீட்டுக்கு போகிறான். அந்த இளைஞனுக்கு திருமணமாகி மனைவி இருக்கா. மனைவி கர்ப்பமாக இருக்கிறா. அவ நல்லா அருண்மொழியை மிக மரியாதையோடு அன்போடு கவனிக்கிறா. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் நம்மளை மிகுந்த அன்போடும் மரியாதையோடும் உள்ளுணர்வோடும் இப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னு இன்னுமே அருள்மொழிக்கு புரியல. குடிச்சிட்டு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. பல வருஷங்கள் பேச வேண்டியதை அந்த ஒரு இரவிலேயே பேசிடுறாங்க. இப்போ அந்த இளைஞன் வச்சுக்கிட்டு இருக்க சைக்கிளானது சின்ன வயசுல அருள்மொழி பயன்படுத்திய சைக்கிள் தானா. அந்த சைக்கிளை அருள்மொழி இந்த ஊரை விட்டு போகும்போது அந்த இளைஞனுடைய அப்பா கிட்ட கொடுத்துட்டு போனதான். அதை கேட்ட உடனே அருள்மொழிக்கு அப்படியே மனம் குளிர்ந்து போடுது. அவனுடைய மனசை தொட்டுடுது அந்த இன்சிடெண்ட்டு. காரணம், அவன் கொடுத்துட்டு போன ஒரு சைக்கிளை இன்னமும் இத்தனை வருஷங்களும் 20 வருஷங்கள் கழிச்சியும் மிக நல்ல நிலமையில ரிப்பேர் பண்ணி அதை பாதுகாப்பாக கண்ணும் கருத்துமா அந்த இளைஞன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அருண்மொழிக்கு ரொம்ப டச்சிங்காக தான் இருந்தது. அந்த இளைஞனும் அவனுடைய மனைவியும் அருள்மொழியை ராஜபோகமாக கவனிக்கிறாங்க.
அருள்மொழிக்கு மட்டும் கட்டில்ல படுக்கை விரிக்கப்பட்டாலும் அந்த இளைஞன் கீழே படுத்து குடித்ததுனால உடனே தூங்கி போயிடுறான். அருள்மொழிக்கு ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குது. இப்படி தன் மீது மிகுந்த அன்பு செலுத்தும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்தும் ஒரு நபரை அவன் இப்போதான் கவனிக்கிறான். இவ்வளவு வெள்ளந்தியா மனசில் நினச்சதை பேசுகிறதும் நினச்சதை செயல்படுத்துறதுமான இந்த இளைஞன் யாராக இருக்கக்கூடும், நமக்கு என்ன உறவாக இருக்கக்கூடும் அப்படின்னு அருள்மொழிக்கு யோசனையாக இருக்குது. இந்த வீட்டில் ஏதாவது ஃபோட்டோவை பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அந்த இளைஞனை பற்றியும் அவனுடைய பெயரையும் கண்டுபிடிக்க எத்தனையோ முயற்சி செய்கிறான் அருள்மொழி. ஆனால் அவனால் கவனிக்க கண்டுபிடிக்க முடியல. சந்திச்சதிலிருந்து அந்த இளைஞன் அருள்மொழியை அத்தான் அத்தான் அப்படின்னு கூப்பிட்டு தொலைச்சி எடுத்துட்டான். இப்போ அந்த இளைஞன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவன் தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னான், அத்தான் வந்ததுலேருந்து நீங்கள் என்னோட பேரையே சொல்ல, நாளைக்கு காலையில் எழுந்த உடனே என் மனைவியும் இப்போ கர்ப்பமாக இருக்கா இல்லையா, என்னுடைய பெயரை சொல்லி அழைச்சி என்னையும் என் மனைவியையும் நீங்கள் ஆசீர்வதிக்கணும். எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் உங்களுடைய பேரான அருள்மொழி அப்படின்னு தான் நான் வைக்க போகிறேன். உங்கள் மேலே அவ்வளவு மரியாதையும் சின்ன வயசுலேருந்து உங்கள் மேலே ஒரு ஈடுபாடும் எனக்கு இருக்கிறது தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்ததாம். அதனால் அதையெல்லாம் நினச்சி பார்த்த அருள்மொழிக்கு சுத்தமாக தூக்கமே வரலை. இது வரைக்கும் அருள்மொழி அந்த இளைஞனை தெரிஞ்சா மாதிரியும் அவனுடைய உறவு என்ன அப்படின்னு தெரிஞ்சா மாதிரியும் அவன் கூட பழகி வந்ததுனால திடீர்னு போய் உன் பேர் என்னப்பா, நீ எனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கவோ அவனிடமோ அவனுடைய மனைவியிடமோ கேட்கவோ அருள்மொழிக்கு ரொம்ப கூச்சமாகவும் தயக்கமாகவும் குற்ற உணர்வோடும் இருந்தது. அதனால் காலையில் எழுந்த உடனே அந்த இளைஞனின் முகத்தை முழிக்க சத்தில்லாத தெம்பில்லாத அருள்மொழி இரவோடு இரவாக அந்த ஊரை விட்டே வந்துடுறான் சென்னைக்கு. சென்னைக்கு வந்த பிறகு அவனுடைய மனைவி கிட்ட சொல்கிறான், நான் எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கேன், என்னை கண்ணுக்கு கண்ணாக அன்போடு நடத்திய ஒரு இளைஞன்கிட்ட நீ யார், உன் பேர் என்னன்னு கூட கேட்காம நான் வந்துட்டேன், அவனுடைய உறவு என்ன அப்படின்னு இன்னுமே எனக்கு தெரியல, ஆனால் எவ்வளவு ஒரு சூழ்ச்சிக்காரன் பாரு, நான் அவனுக்கு தப்பான ஒரு ஃபோன் நம்பரை தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன், ஆனால் அவனுடைய ஃபோன் நம்பர் மட்டும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு அருள்மொழி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய மகள் என்ன பண்ணுறா, அந்த ஃபோன் நம்பருக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி டக்குன்னு அந்த ஃபோனை அருள்மொழியுடைய காதில் வச்சிடுறா. எதுவும் புரியாமல் அருள்மொழி வழக்கப்படி ஹலோ அப்படின்னு சொன்ன உடனே அருள்மொழியுடைய குரலை கண்டுபிடிச்சிட்ட அந்த இளைஞன் மறுமுனையில் மனம் வெம்பி அழுகிறான். அத்தான் என்னத்தான் சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிட்டீங்க என்றவுடன் அருள்மொழி வேறு வழி இல்லாமல் உண்மையை அந்த இளைஞன்கிட்ட ஒப்புக்கிறாரு. ஏன்பா நீ யாரு, உன் பேர் என்ன, எனக்கு உன்னோட என்ன உறவு அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியலப்பா, அதனால தான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இளைஞன் வருத்தப்பட்டாலும் சுதாரித்தபடி, சரியத்தான் உங்களுக்கு ஒரு க்ளூ தரேன், என் சின்ன வயசில் நான் உங்களை ஒரு ஹீரோ போல பார்ப்பேன். உங்கள் கூடவே நானும் மற்ற சிறுவர்களும் சுற்றிக்கிட்டே இருப்போம். நீங்கள் எங்களை கடைக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு போவீங்க. எங்களுக்கு காய்கறி பெயர்களை பட்ட பெயராக வச்சு கூப்பிடுவீங்க அப்படின்னா அந்த இளைஞன். அருள்மொழிக்கு பளிச்சென்று வெளிச்சமாய் எல்லாமே இப்போது ஞாபகத்துக்கு வந்துவிட்டது. டேய் பொட்டேட்டோ என்று அவனை சரியாக அழைத்தார் அருள்மொழி. அந்த பொட்டேட்டோ அருள்மொழியின் தந்தை வழியில் அருள்மொழிக்கு தம்பி உறவு என்று இப்போது அருள்மொழிக்கு நன்றாக புரிந்துவிட்டது. தனது ஒன்றுவிட்ட தம்பி உறவு பொட்டேட்டோ தன் மீது பொழிந்த பாசத்துக்கு மதிப்பு கொடுக்க விரும்பிய அருள்மொழி அடுத்த நாளே தஞ்சாவூர் சென்று தம்பி பொட்டேட்டோவின் வீட்டுக்கும் சென்று விட்டார். மெய்யழகா என்று அவனது பெயரை சரியாக உச்சரித்து அழைத்தவுடன் மெய்யழகன் மனம் நெகிழ்ந்து மலர்ந்தான். உறவு தொடர்ந்திட இந்த கதை முடிகிறது. நன்றி.